Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் 15ஆம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15வது வசனம். Isaiah 49:15. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆமேன். எத்தனையோ தடவை இந்த வசனத்தை நம்ம கேட்டிருந்தாலும் நம்ம தியானித்திருந்தாலும் ஒவ்வொரு முறையும் இதை நான் ஆண்டவர் நம்மளுக்கு பேசும்போது எத்தனை ஆறுதலாக இருக்கிறது. ஆமேன். அதற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? இதுக்கு முந்தின வசனத்தோடு கூட இணைந்து இதை நான் வாசிக்கிறேன். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஒருவேளை நீங்கள் அப்படியாக நீங்கள் சொல்றீங்களா? கர்த்தர் என்னை மறந்துட்டாரே, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்றீங்களா? பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நீங்கள் கடந்து போறீங்களா? அப்படி இருக்குமானால் இந்த வார்த்தை உங்களுக்காக கர்த்தர் பேசுகிறார் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? இந்த பூமியில மனுஷ அன்பில மிகவும் ரொம்ப அதிகமான அன்பு அப்படின்னா ஒரு தாய் பிள்ளையினுடைய அன்பு. ஏன்னா அந்த தாயினுடைய அன்பு அந்த பிள்ளை இந்த உலகத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாலேயே உற்பத்தி ஆகிற ஒரு அன்பு. என்னைக்கு அவளுக்கு தன்னுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகி இருக்கிறது என்பது தெரிய வருகிறதோ அந்த நாளிலே ஆரம்பிக்கிற ஒரு அன்பு. ஆமேன். நம்முடைய சரீரத்துக்குள்ள ஒரு சரீரம் வளர்றதுன்றது ஒரு மிஸ்ட்ரி, அப்படிதானே? நம்மளால யோசித்து பார்க்கவே முடியாத ஒரு அதிசயம் என்று சொல்லி நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த 9 மாதங்களும் அந்த பிள்ளைக்காக அவள் ஏங்குகிறாள். பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளைக்கு தாய்ப்பாலை ஊட்டும் பொழுது அந்த பிள்ளைக்கு தேவையானது ஒன்னே ஒன்று தான், என்னது? தாயினுடைய பால். வேற எதுவுமே அந்த பிள்ளையால சாப்பிட முடியாது, எதுவுமே அந்த பிள்ளைக்கு டைஜஸ்ட் ஆகாது. அப்போ அந்த அம்மா என்ன செய்றாங்க, அந்த குழந்தைய தன்னோடு கூட அரவணைத்து கொண்டு அதற்கு பாலூட்டி அதை சீராட்டி அவங்க எல்லாம் செய்கிறாங்க. அந்த தாயினுடைய அன்பு அதை எதையுமே மெஷர் பண்ண முடியாத ஒரு அன்பு. யூஸ்வலாக சொல்லுவாங்க இல்லையா, தேவ அன்புக்கு நெக்ஸ்ட் அன்பு தாயினுடைய அன்புன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆண்டவர் அதை கம்பேர் பண்ணி இங்கே சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளா? ஒரு அம்மா மறப்பாங்களா?
இன்னைக்கு நம்ம அநேகர் அம்மாவா இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்களை நம்ம மறந்துடுவோமா? ஒருவேளை பிள்ளைங்க பெருசானதுக்கு அப்புறம் வித்தியாசம். ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறாரு, ரொம்ப பேபியா இன்ஃபென்ட்டா இருக்கிற ஒரு பேபியை அம்மாமார் என்ன செய்ய மாட்டாங்க, மறக்கவே மாட்டாங்க. எப்போதும் அவருடைய கண்கள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தை எல்லாம் தன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறானோ என்ன செய்கிறாளோ. ஒருவேளை சில பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் மதர்ஸ் வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த பிள்ளையை விட்டுட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? பிள்ளைய யார்கிட்ட விட்டுட்டு போகிறது, யாரை நம்புறது, பிள்ளை எப்போ பால் குடிச்சாங்களா, தூங்கிட்டாங்களா, அழுறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனம் என்ன செய்யுது, அவங்களையே யோசித்து கொண்டு இருக்கிறது. எப்போ வீட்டுக்கு வருவோம், எப்போ என் பிள்ளைய பார்ப்போம்னு சொல்லி ஏங்குது. ஆனா அப்படிப்பட்ட தாயானவள் மறப்பாளா? ஆண்டவர் சொல்றாரு, அவள் மறந்தாலும், இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா ஷுவர்லி they will forget, கட்டாயமா மறப்பாங்களாம். நம்ம இன்னைக்கு உலகத்துல அதை பார்க்குறோமா இல்லையா பிரியமானவர்களே? தாய், சொந்த தாய், 9 மாதம் கர்ப்பத்திலே பெற்று சுமந்து பெற்றெடுத்த தாய்மார்கள் இன்னைக்கு பிள்ளைங்களை மறக்கிறதா? அதுக்கு மேல உள்ள காரியங்களெல்லாம் பார்க்குறோம். பிள்ளைங்களை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க இல்லை, பிள்ளைங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு யாராவது இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. சில மதர்ஸ் அப்படி பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். சிலர் அவங்களுடைய பாவம் இச்சை நிமித்தம், அவங்களுடைய சுயநலமான வாழ்க்கை நிமித்தம் பிள்ளைங்க அதுக்கு தடையா இருக்கிறாங்கன்னு பிள்ளைகளை கொலை செய்கிற தாய்மார்களை கூட இன்னைக்கெல்லாம் நம்ம நியூஸ்ல வாசிக்கிறோம், கேள்விப்படுகிறோம். நம்முடைய இருதயம்லாம் உடையுது. ஒரு தாய் செய்வாளா, சொந்த தாயா இப்படி செய்வா அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணுதில்ல. எப்படி ஒரு தாய் இப்படி செய்ய முடியும்? பிரியமானவர்களே, அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் தாய் கூட மறந்து போகலாம், ஆனா நான் உன்னை மறக்க மாட்டேன். ஹல்லேலூயா. உன் தாய் உன்னை மறந்து விடலாம், உன்னுடைய தகப்பன் உன்னை மறந்து விடலாம், நீ அன்போடு நேசித்த அநேகர் உன்னை மறந்து விடலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை மறப்பது இல்லை என்று சொல்லுகிறார். உங்களை படைத்து உருவாக்கின தேவன் அவர் மறப்பது இல்லை. நம்மளை மறந்து போக மாட்டார் பிரியமானவர்களே. சியோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரே, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரே என்று சொல்றீங்களா? ஆண்டவரே, நீங்களுமா என்னை மறந்துட்டீங்க? மனுஷங்க தான் என்னை மறந்துட்டாங்க ஆண்டவரே, ஆனா நீங்களுமா ஆண்டவரே மறந்துட்டீங்க, நீங்களுமா என்னைய கைவிட்டுட்டீங்கப்பா என்று கதறுகிறீர்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, ஒரு தாயே உன்னை மறந்து போயிடலாம், உனக்கு அன்பா இருக்கிற அநேகர் உன்னை மறந்துடலாம், ஆனா நான் உன்னை மறக்க மாட்டேன் மகளே, நான் உன்னை மறக்க மாட்டேன் மகனே என்று சொல்லுகிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்மளை மறவாமல் நினைக்கிற ஒரு தேவன். எத்தனையோ பாடல்கள் அந்த வரியில வருகிறதை நம்ம பார்க்கிறோம். மறக்கவே மாட்டார்.
ஆண்டவர் நம்மளை ஃபர்கெட் பண்ண முடியாது, ஆண்டவரால் நம்மளை மறக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார், உன்னுடைய மதில்கள் எப்போதும் அவருக்கு முன்பாக இருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல பில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, மகனே மகளே, நான் உன்னை மறப்பதே கிடையாது. ஆண்டவர் உங்களை மறந்து போகல. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆண்டவருடைய குறித்த நேரத்துல ஆண்டவருடைய மகிமையை அநேகர்கள் காண்பீர்கள். இவ்வளோ ஜெபம் பண்ண ஆண்டவரே நீங்க கேட்கலையாப்பான்னு சொல்றீங்களா? ஆண்டவர் செய்கிற எல்லாவற்றுக்கும் பின்னால ஒரு முகாந்திரம் இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க, ஆண்டவர் உங்களை மறந்து போகல பிரியமான. ஆண்டவரால் மறக்கவே முடியாது பிரியமானவர்களே. ஆண்டவர் வந்து என்கிரேவ் பண்ணி இருக்கிறார். இன்னைக்கு கையில வந்து ஒரு என்கிரேவ் பண்ணியிருந்தா அதை நம்ம எடுக்கவே முடியாது, அப்படிதானே? அந்த மாதிரி ஆண்டவர் நம்மளெல்லாம் முத்திரையாக அவர் பதித்து வைத்திருக்கிறார். உங்களுக்காக எனக்காக அவர் இந்த பூமியில இறங்கி வந்து அவ்வளோ பாடுகளை பட்ட தேவன் மறந்துடுவாரா? மறக்க மாட்டார். ஆமென். இந்த காலை வேளையில எல்லாரும் தேவனுக்குள்ள நம்ம உற்சாகம் அடைவோமா? எந்த சூழ்நிலை வழியாய் நீங்கள் கடந்து போனாலும் சரி, கர்த்தர் உங்களை மறக்கவில்லை. Isaiah 49:15 வசனம், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?